திருநெல்வேலியில மழை இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல மழையில நிறைய மழை. ஏன்னா நிகழ்வு வந்து அரபிக்கடல் ஒண்ணு இருக்கு, வங்கக்கடல் ஒண்ணு இருக்கு. இப்போ வங்கக்கடல் அரபிக்கடல் நிகழ்வு ரெண்டுமே இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கு. இதனால கன்னியாகுமரியோட மேற்கு பகுதி வட தெற்கு பகுதியில் பெய்யும். அதாவது அந்த அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கு. குற்றாலத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திட்டு இருக்கியா, அதனால அங்கேயே நல்ல மழை. மலை பகுதிகளில் மழை. இந்த சமவெளி பகுதிகளில் ஒரு மழை நேற்றைக்கு இரவு பதிவாகி இருக்கணும், பதிவாகலைன்னா இன்றைக்கு பதிவாகும். இதற்கு அப்புறம் ஒரு பெருசா அங்க கிடைக்காது. ஏன்னா இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகருது. அதனால இதற்கப்புறம் இன்றைக்கு நாளைக்கு காலைலக்குள்ள கிடைக்கலன்னா பெருசா கிடைக்காது. அடுத்த நிகழ்வு வந்தோடனே கிடைக்கும். ஆனா தெற்கு காற்று நுழையும், அப்போ கொஞ்சம் கிடைக்கும் இந்த ராதாபுரம் பகுதிக்கெல்லாம். ஆனால் பெரிய அளவிலே ஒரு மழை பொழிவு. ஆனால் நாலு முக்கு ஊத்துக்கெல்லாம் மழை பொழியணும்னா வடகிழக்குல இருந்து காற்று போய் பொழியணும், வடகிழக்குல இருந்து வரணும். இப்ப சிஸ்டம் வடக்கு இருக்கு. அப்ப வடகிழக்கு காற்று எங்க தடுக்கப்படும்? ஆன்டி கிளாக்கா சொல்லும் போது வட தமிழ்நாட்டில் தான் இருக்கும். வடகிழக்கு காற்று அதோட தடுக்கப்படும். சிஸ்டம் வந்து குமரி கடல்ல இருந்துன்னா அதிக மழை தரும், மன்னார் வளைகுடாவில் இருந்துன்னா நிறைய தரும். ஆனா இருப்பது வட இலங்கை. வட இலங்கை டெல்டா ஒட்டி இருக்கிறதுனால தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும், குறைவான மழை இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. பொங்கல் வரை மழை இருக்கு. பெரும்பாலும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் தான் மழை நிறைய கொடுக்கும். வழக்கமா எப்போதுமே டிசம்பர் தான் நிறைய மழை பொழிவு கொடுக்கும். இந்த வருஷமும் டிசம்பரும் இருக்கு, ஜனவரிலையும் மழை இருக்கு, நவம்பர்லயுமே இருக்கு. கோவை மாவட்டத்திற்கு மழை அளவு எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நல்ல மழை பொழிந்திருக்கு. கோவையில பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட பெய்திருக்கு. கோவைக்கு த பிரச்சனை இல்லை, எதிர்பார்த்த இடம் எல்லாமே பெய்து விட்டது. இன்னும் அருகில் இருக்கக்கூடிய இந்த திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்களுக்கு மட்டும்தான் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் இப்போ பற்றாக்குறைன்னு சொல்ல முடியாது, ஆஹ் எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஏன்னா அங்க வந்து தென்மேற்கு பருவமழையே அந்த இடத்துல பெய்யல, காற்று பகுதி. ஆனால் கோவை மாவட்டத்துக்கு அங்கேயும் பெய்யல தான் மாநகரம்னா இப்ப பெய்து விட்டது. இப்போ பெய்யாத இடம்லாம் இந்த திருப்பூர்லாம் பெய்யும், கோயம்புத்தூருக்கும் பெய்யும். ஆனால் எவ்வளவு பெய்யும்? இன்றைக்கு நாளைக்கு பெய்யறது தான். ஒரு அஞ்சுல இருந்து எட்டு சென்டிமீட்டருக்குள்ள பெய்யலாம். இதுக்கு மேல பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஐந்துல இருந்து எட்டு சென்டிமீட்டர் பெய்யலாம். ஆனால் தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு, ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். மேட்டுப்பாளையத்துல எல்லாம் கூடுதல் மழை பொழிந்திருக்கு, மேட்டுப்பாளையத்திற்கு மேற்கே எல்லாம் மாநகரத்தை விட. இன்னும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரம்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கு. இதே போல் மழை நிகழ்வுகள் மழை இருந்துட்டே இருக்கும். இப்ப இந்த நிகழ்வால் ஒரு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். இதுக்கு அடுத்த நிகழ்வு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அதுக்கு அடுத்த நிகழ்வு அது இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரை ஒரு நிகழ்வு, அது நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு இப்படி இந்த கோயமுத்தூர் மாவட்டம் வழியாக கடந்து செல்லக்கூடிய நிகழ்வும் இருக்கு நவம்பர்ல, டிசம்பர்ல. அந்த நிகழ்வு இன்னும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கு கோயமுத்தூர் மாவட்டத்திற்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கு அப்படிதான் சொல்லலாம். இப்பொழுதுக்கு இந்த நிகழ்வு எதிர்பார்ப்பு முழுமையா பூர்த்தி அடையாது. ஓரளவிற்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதான் நான் சொல்றேன், ஒரு ஐந்து மூன்று என்ற அளவில் இந்த நிகழ்வு கொடுக்கும், பாதிக்கிற மழை இல்லை என்பதை தெரியப்படுத்த விரும்புறேன். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து பருவமழையால் பாதிப்பு இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. அது வந்து இன்றைக்கு காலையில ராமநாதபுரம் பெய்திருக்கிற போது பெய்திருக்கணும். ஆனா இன்றைக்கும் மழை உண்டு, நாளைக்கும் உண்டு. ஆனால் பாதிக்கிற மழை இல்லை. தேவையான மழை, விவசாயத்துக்கு ஏற்ற மழை பொழியும் இந்த நிகழ்வு. இன்னும் சிஸ்டம் இருக்கு. இது ஒரு தான், இது வந்து ஒரு லைட்டா ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதி தான், லைட்டா ஒரு டச்சிங் தான், அப்படியே போயிட்டே இருக்கு, அவ்வளவுதான். தீவிரம் இல்லாத ஒரு நிகழ்வு. அடுத்தது வருது இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல ஒண்ணு வருது, அது வட தமிழ்நாடு தான். அதுக்கு அடுத்தடுத்தது ஒன்றொன்றா கொஞ்சம் கொஞ்சமா தெற்காக அமையும் பொழுது தென் தமிழ்நாட்டுக்கு நவம்பர் டிசம்பர்ல இருக்கும். அப்ப நவம்பர் டிசம்பர்ல மழை இருக்கு, அதை பாதிக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி நான் பாதிக்குமான்னு சொல்ல முடியும்? எப்படின்னா உங்களுடைய வடிகால் வசதியை பொறுத்து தான் அது பாதிக்குமா அப்படின்னு சொல்ல முடியும். வடிகாலை சுத்தமா அடைச்சிட்டு சிறுமழையும் பாதிக்கும், ஆனால் பாதிக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் மழை இருக்கு, ஆஹ் கொஞ்சம், அதாவது சராசரிக்கு கூடுதல் மழை அப்படிதான் சொல்லணும். நான் அதிகமா சொல்லி பீதி ஏற்படுத்த விரும்பல. கண்டிப்பா சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கு எல்லா மாவட்டங்களுக்குமே. கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகவும் கூடுதலா இருக்கு, மிகவும் கூடுதலா இருக்கு. நல்ல ஒரு மழை, சிறு நிகழ்வும் நிறைய மழை பொழிவை தரும். அது தூத்துக்குடி மாவட்டம் உட்பட. ஆனா பாதிக்குமான்னு சொல்ல முடியாது, நிறைய மழை இருக்கு அப்படிதான் நான் சொல்லலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அதிக மழை பொழிவும் குறைந்த மழை பொழிவும் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம்னா, இப்போ தாழ்வு பகுதி இலங்கைக்கு அருகே நீடித்து கொண்டிருக்கு. இது அப்படியே டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி வரும். வடகடலோரம் நெருக்கமா வந்து வடகடலோரத்துல அப்படியே கிராஸ் பண்ண தொடங்கிடும் அப்படியே. ஆனா அது வந்து புயல் கிடையாது, மண்டலம் கிடையாது, தாழ்வு பகுதி. அது கரை கடப்பதே தெரியாது. ஆனால் தாழ்வு பகுதி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மழை பெய்யாது முதல்ல. ஏன்னா அது ஒரு குறைந்த அழுத்த பகுதியா இருக்கும். இப்போ இலங்கை, வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டத்தோட இந்த வேதாரண்ய சுற்றுவட்டத்துல இருக்கிறதுனால அங்க வந்து மழை இல்லாமல் இருக்கு. இப்போ அதை சுற்றி மழை, வடகடலோர மழை, வட உள் மாவட்டங்கள் மழை, டெல்டா உள்ளே மழை, உள் மாவட்டங்கள் மழை, எல்லாம் மழை. அப்படி இது நகரும் பொழுது அந்த இடத்துல மழை இருக்காது. அப்போ அந்த இடத்துல இருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்போ இதுல அதிக மழை பொழிவு எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகர நகர இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும் மழை. காலையில இருந்த இடம் மழைப்பொழிவு ராமநாதபுரம், நாகப்பட்டினம். இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் மதுரை, திண்டுக்கல், அப்படியே அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், கல்வராயன் மலைக்கு கிழக்கே உள்ள பகுதிகள், வடகடலோர பகுதிகள், புதுச்சேரி, கடலூர், செங்கல்பட்டு மற்றும் மயிலாடுதுறை, இந்த மாதிரி டெல்டாவின் உள்பகுதி இங்கெல்லாம் இருக்கும். ஆனா பெரிய அளவுல பாதிக்கும் மழை, அச்சுறுத்தல் மழையெல்லாம் இல்லை. ஆனா மழை இருந்துட்டே இருக்கும், பெய்துட்டே இருக்கும், அப்படியே நாளைக்கும் இருக்கும் அந்த மழை. இடையில விட்டாலும் மீண்டு வரும். ஆகவே அது இருபத்தி நாலு அதிக மழைப்பொழிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க எங்கேயும் பெருசா பாதிக்காது. தாழ்வான பகுதிகளா இருந்தா நீர் தேங்கும். ஏற்கனவே பல வருஷமா நீர் தேங்காம இருந்த இடம் திடீர்னு நீர் தேங்குது. ஏன்னா பொதுமக்களே கால்வாயெல்லாம் அடைச்சிடுறாங்க, வடிகால் வசதி அடைச்சிட்டாங்க, அங்க நீர் தேங்கும். அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுமே தவிர பொதுவாக ஒரு பதினைந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்குள்ளதான் பெய்யும். அவ்வளவுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்காவது பெஞ்சா இருபத்தஞ்சு பெய்யலாம், அதுவும் ரேர். அது இந்த நிகழ்வு அப்படித்தான் இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் பரவலான மழை இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே ரெண்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் மழை இருக்கும். பத்து சென்டிமீட்டர் ஆங்காங்கே பெய்யும், பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆங்காங்கே பெய்யும், இப்படி இருக்கும்.
குறைந்த மழை இங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ அருகருகே ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். பெரும்பாலும் இன்றைக்கு ஒரு இடத்துல மழை பெய்யுதுன்னா நாளைக்கு பெய்கிற இடத்துல பெய்யும்போது நாளைக்கு வடக்கு நோக்கி வரும்போது தெற்கே குறையும். கர்நாடக எல்லையோரத்துக்கு கூடும் நாளைக்கெல்லாம். கர்நாடகா ஆந்திராவில் நாளை கூடும். தமிழ்நாட்டின் வடகடலோரம் நாளை கூடும். டெல்டாவிற்கு நாளை இன்றை போல இருக்கும். தென் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் குறையும். தெற்கிலிருந்து குறைந்து கொண்டே போகும், வடக்கிலிருந்து வடக்கு கூடும், பிறகு அதுவும் விலகிடும். அதான் இப்பொழுது இருக்கக்கூடிய மழை. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா
நாம் எதிர்பார்த்தது போலவே வங்கக்கடலிலே இலங்கைக்கு அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. காலையே அறிவித்தோம். அறிவித்த சில மணி நேரங்களிலேயே இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார்கள். தென் மேற்கு வங்கக்கடலில நாம் அறிவித்த இடத்திலேயே அறிவி உரை உருவாகியதாக அறிவித்து விட்டார்கள். ஆனால் எதிர்பார்க்கப்பட்டது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தெற்கு மத்திய வங்கக்கடல்ல, இப்ப தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியிருக்கு. ஆனால் இது இப்படியே தான் கரையை கடக்கும். கரையை கடக்கும்னா அது கடக்கும்னு சொல்ல முடியாது, நகர்ந்து செல்லும். ஏன்னா கடக்கும்னா அச்சப்பு ஏற்படும். இது அப்படியே தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வடகடலோரத்தை நெருங்கி வடகடலோர வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி தெற்கு ஆந்திர பிரதேசம் தெற்கு கர்நாடகா வழியாக நகர்ந்து செல்லும் வளிமண்டலத்தில். இதுல காற்றோ எதுவுமே இருக்காது. இது ஒரு குறைந்த அழுத்த பகுதி. இந்த குறைந்த அழுத்த பகுதிக்கு சுற்றிலும் தான் காற்று வரும். அந்த காற்று எங்க ரெண்டு காற்று சந்திப்பு ஏற்படுத்துதோ அப்போ அங்க மழை மேகங்கள் அதிகம் உற்பத்தியாகும், மழைப்பொழிவு ஏற்படுத்தும். விடிய விடிய மழை டெல்டாவிலே மன்னார்குடியெல்லாம் இன்னும் நிற்கவில்லை. நள்ளிரவில் தொடங்கிய மழை பனிரெண்டு மணி நேரமாக தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்ல பல்வேறு இடங்கள்ல தாமதமா தொடங்கினாலும் அங்கேயும் தொடர்ந்து கொண்டிருக்கு. சென்னைக்கு தாமதமா தொடங்கினாலும் விட்டு விட்டு மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. எதிர்பார்த்தது போலவே ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இங்கெல்லாம் மிக மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. மதுரைக்கும் நாம் எதிர்பார்த்தோம். மதுரையெல்லாம் முழங்கால் அளவுக்கு சாலையில நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது, அந்த அளவிற்கு மழை. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது திருச்சி மாவட்டத்திற்கும் நாமக்கல், சேலம், அதாவது கல்வராயன் மலை பகுதி வரைக்கும் கொஞ்சம் வலுத்து பெய்யுது. கல்வராயன் மலைக்கு கிழக்கே அப்படியே சென்னை வரைக்கும், திருவள்ளூர் வரைக்கும் ஆந்திர பிரதேசத்திலும் பொழிந்து கொண்டிருக்கு நல்ல மழையாக. இது படிப்படியாக இந்த இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தமிழ்நாட்டின் கரைக்கு நெருங்க நெருங்க மழைப்பொழிவோட அளவு இன்னும் கொஞ்சம் கூடும். மேற்கு மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடங்கும். இப்போ காலையில தென் மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுத்தது, தென் மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. பிறகு அந்த மழைப்பொழிவு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கிற காரணத்தினால அந்த அமைப்பு நேற்றைக்கு வந்து தாழ்வு நிலையாக இலங்கை மீதே இருந்துச்சு. மன்னார் வளைகுடா, இலங்கை மற்றும் இலங்கையோட கிழக்கு பகுதி வரைக்கும் ஒரு வளிமண்டல சுழற்சியா இருந்துச்சு. இப்போ இந்த தாழ்வு பகுதியான பிறகு உயரம் கூடியிருக்குங்க. ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர் உயரத்துல இருக்கு. அதாவது ஏழரை ஏழே முக்கால் கிலோமீட்டர் உயரத்துல இருக்கு. அதனால இது என்ன ஆகும்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழைப்பொழிவு உயர்ந்து போய் இழுக்கும், காற்றை உயரத்துல இருக்கும். அரபிக்கடல் நிகழ்வோட இணைப்பை பெற்று அங்கிருந்து குளிர்காற்றை ஈர்க்கும். குளிர்காற்றை ஈர்த்து இங்க இருக்கக்கூடிய நீராவியை நீராக மாற்றும். கேரளாவில் நிறைய மழை பெய்யும். இந்த உயரம் தான் இதோட வலிமைக்கு கா சாதகம். இறுதி வரை நீடித்து நின்று இந்த உயரமாக இருக்கிற காரணத்தினால எளிதிலே செயலிழந்து விடாது. ரொம்ப உயரம், சுமார் ஏழே முக்கால் கிலோமீட்டர் உயரத்துல இருக்கு இருக்கிற காரணத்தினால இது வலுவிழக்காமலே இதே தீவிரத்துல இதுக்கு மேல வலு பெறாமலும் இதே இது நம்ம தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் வரைக்கும் இதே வலிமையில இதுக்கு மேல் வலுப்பெறாமல் அப்படியே அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து அரபிக்கடலில் இருக்கக்கூடிய சிஸ்டத்தோட இணைந்து தீவிரமடையும். அங்க போய் அது இழுத்துக்கும். இதோட ரெண்டும் ஒன்று சேர்ந்து பிறகு தாழ்வு மண்டலமாகி தான் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தென் மாவட்டங்கள்ல சற்று ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி நெருக்கமா வடகடலோரத்துக்கு ஒட்டி வரும்போது மழைப்பொழிவோட அளவு கூடும். ஏன்னா கிழக்கு தென்மேற்கு திசையில தான் இரு காற்று இணைவு இருக்கும் என்பதனால மழைப்பொழிவு கண்டிப்பா உண்டு. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதியிலெல்லாம் காலையில கூட தூறல் கொடுத்தது, இப்பொழுது வெயில் வந்திருக்கிறது என்று சொல் சொல்ல நினைக்கலாம். வெயில் வந்திருக்கும். அப்படி வந்திருந்தாலும் அந்த வெயில் இடைக்காலம்தான். வெயில் வந்தாலே அந்த இடத்துக்கு மழை வரப்போகுதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? மேற்கு திசை காற்று அந்த இடத்து வழியாக ஈர்க்க போகிறது என்று அர்த்தம். குமரிக்கடல் வழியாக சுற்றி கொண்டு வரக்கூடிய மேற்கு காற்று அது வழியாக ஈர்த்தா என்னாகும்? இரு காற்று எதிர்ப்பு ஏற்படும் மாலையில. அதனால நல்ல மழைப்பொழிவை பெறும். அதனால மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு இன்றைக்கும் இருக்கு, நாளையும் இருக்கு. நாளை இன்னும் கூடுதல் பரப்புல பொழியும். நாளை மதியம் மாலையெல்லாம் கனமழை காத்திருக்கு. இந்த மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் இந்த பெய்து கொண்டிருக்கூடிய தீவிரம் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து பிறகு அவ்வப்பொழுது தீவிரம் இல்லாமல் போய் இருந்தாலும் நாளைய மதியத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நல்ல தீவிர மழைப்பொழிவை கொடுத்து நாளை மாலை தான் இது முற்றிலுமா விலகும். அதுவும் தீவிரம் குறையும் அப்படின்னு சொல்லலாம். முற்றிலுமா விலகிட்டா அந்த தீவிர மழைப்பொழிவு விலகி கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவை விட்டு விட்டு அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கும். பிறகு இந்த சிஸ்டம் ஆந்திர பிரதேசம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து அரபிக்கடலில் கூடிய சிஸ்டத்தோட இணையும் பொழுது வங்கக்கடல் காற்று இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மேற்கு நோக்கி வரும். அப்போ இருபத்தி மூணாம் தேதியும் மழைப்பொழிவு தொடரும். ஆனால் விட்டு விட்டு தான் தொடரும். இப்போ இன்றைக்கு பெய்து கொண்டிருப்பது போலவோ இன்றைக்கு போல இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து இரவில் நாளை அதிகாலையில் பெய்ய இருக்கிறது. நாளை மதியத்திலையும் கனமழை இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு போல இருக்காது. நாளைய மறுநாள் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி கிழக்கிலிருந்து மேகம் வந்து அவ்வப்பொழுது விட்டு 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 மழைப்பொழிவை கொடுக்கும். தெற்கிலிருந்து மேகம் வரும். அதாவது தூத்துக்குடிக்கு தெற்கிலிருந்து வடக்கு மதுரை நோக்கி போகும். ராமேஸ்வரத்துக்கு அப்படியே புதுக்கோட்டை நோக்கி போகும். டெல்டாவில் நுழைஞ்சு அப்படியே திருச்சியை நோக்கியும் பெரம்பலூர் நோக்கியும் அப்படியே பயணிக்கும். இப்படிப்பட்ட மேகம் வந்து மழைப்பொழிவை விட்டு விட்டு கொடுக்கும். அப்படியே இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி தீவிரம் குறைஞ்சு இருபத்தி நாலாம் தேதி விலகிடும். இருபத்தி நாலாம் தேதி விலகினாலும் முற்பகலில் மட்டும்தான் விலகி இருக்கும் மழை. முற்பகலில் மட்டும்தான் இருபத்தி நாலாம் தேதி விலகி இருக்கும். எல்லா மாவட்டங்களும் உண்டுன்னு சொல்லிட்டேன். எங்கள் மாவட்டத்துக்கு உண்டு, எங்கள் மாவட்டத்தின் பெயர் சொல்லலையே, எங்கள் மாவட்டத்துக்கு உண்டான்னு கேட்கக்கூடாது. வரக்கூடிய முப்பத்தி ஆறு மணி நேரம் இது மழைப்பொழிவை கொடுக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த தொடர் மழைப்பொழிவு என்பது முப்பத்தாறு முப்பத்தாறு மணி நேரம். தொடர் மழைப்பொழிவு என்பது முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மேலே தான் இருக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி நேரம் விட்டு விட்டு மழைப்பொழிவு கொடுத்து இருபத்தி மூன்றாம் தேதி விலகும். விலகினாலும் மழை அவ்வப்போது இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி முற்பகலில் இடைவெளி கொடுத்துரும். ஆனால் இருபத்தி நாலாம் தேதி மாலையில் மழை வந்துடும் மீண்டும். இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மீண்டும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மீண்டும் இருபத்தி நாலாம் தேதி மதியம் மழை வந்துடும். வடகடலோரம் என்ன கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். ஏன்னா தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இது தெற்கிலிருந்து வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஏன்னா நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினால மகாராஷ்டிரா கர்நாடகா பகுதிகளை போய் அது நிலை கொள்ளும் என்பதனால தெற்கிலிருந்து காற்றை அரபிக்கடல் நோக்கி இருக்கும், கிழக்கிலிருந்தும் இருக்கும், கிழக்கு தெற்கிலிருந்தும் இருக்கும். ஆனால் தெற்கிலிருந்து இருப்பது அது இரு காற்று இணைவால மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மரங்களால் தடுக்கப்பட்டு மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும், கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மாலை மழை மட்டும்தான் இருபத்தி நாலாம் தேதி. ஆனால் இருபத்தி நாலு முற்பகல இடைவெளி, இருபத்தஞ்சு ஒட்டுமொத்த நாள் முழுவதும் இடைவெளி தான். ஆனால் இருபத்தஞ்சும் மாலையில் லேசான மழை இருக்குது. அறவே மழை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து பருவமழை காலம், வடகிழக்கு பருவமழை காலம். அதனால் கிழக்கு காற்று வரதான் செய்யும், கிழக்கு காற்று வரதான் செய்யும். ரொம்ப தீவிர மழை இல்லாமல் இடைவெளிக்கு இடையில எப்பயாவது மழை கொடுக்கும். அதனால உலர்த்துவதாக இருந்தால் உலர்த்தலாம், ஆனால் கைவசம் தார்பால் வச்சு தான் உலர்த்தணும். ஆனால் கடந்த வாரம் பெய்தது போல பெய் அடைச்சி கொண்டு பெய்யாது, ரொம்ப நேரம் பெய்யாது. இடைவெளி நல்லா கொடுக்கும். ஆனால் எப்பயாவது ஒரு மழை வரும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இடைவெளி, இருபத்தி ஆறும் இடைவெளி தான். ஆனால் மழை இருக்கும் மாலையில், இரவிலே, நள்ளிரவிலே, அதிகாலையில் மழை இருக்கும். ஆனால் பெரும்பாலான பகல் நேரத்தில் கொஞ்சம் முற்பகலில் இடைவெளி கிடைக்கும்னு தான் சொல்லலாம். இருபத்தி ஏழு அடுத்த சிஸ்டம் வந்துருங்க. இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த நிகழ்வு, அது வலிமையான நிகழ்வு. தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இதை விட கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அங்கிருந்தே உருவாகி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற நிகழ்வை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக முப்பத்தாறு மணி நேரத்தில் உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தாறு மணி நேரம்னா எப்போ? இன்று ஒரு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம், ஒன்றரை நாள். ஒன்றரை நாள்னா நாளை இரவுக்குள்ள அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எதுவும் வாய்ப்பு தெரியல. சாதாரண தாழ்வு பகுதியாக தான் இது கடந்து அரபிக்கடல் போகும். அதனால பெரிய பாதிக்கும் மழை இல்லைன்னா கூட தொடர் மழை இருந்து கொண்டே இருக்கும். இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கும் மழைகள் இருந்து கொண்டே இருக்கும். மழை பெய்யாத மாவட்டங்களுக்கெல்லாம் பெய்யும். அப்படியே பெஞ்சாலும் குள நிரம்பல கவலைப்படக்கூடாது. அடுத்தது இருபத்தி எட்டாம் தேதி அடுத்த நிகழ்வு வருது. அது மூணு நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்து ஒரு நாள் இடைவெளி கொடுத்து அடுத்தது ரெண்டாம் தேதி அது ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி மூணு முப்பது அந்த மூணு நாலு நாள் மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்கும். அடுத்தது ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்து அது ஒரு நாலு நாள் கனமழை பொழிவு கொடுக்கும். அடுத்து வரக்கூடியதெல்லாம் இனிமேல் தீவிர நிகழ்வாக மண்டலமாக இருக்கும். மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ இருக்கும். புயல்னா மழை தரும் புயல் தான், பேரு தான் புயல், அதனால பயப்பட வேண்டாம். அடுத்தது நான் இந்த மாத இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி வரக்கூடியது, இருபத்தி ஏழாம் தேதி பிறகு வரக்கூடியது ஒரு மண்டலம், நவம்பர் மூணில் வரக்கூடியது ஒரு மண்டலம், அப்புறம் நவம்பர் ஆறு ஏழு தேதிகளில் வரக்கூடியது மண்டலம் என்று இப்படியே நிகழ்வுகள், வலுவான நிகழ்வுகள் நேரடியாக தமிழ்நாட்டிற்கு கிழக்கிலிருந்து தென்கிழக்கிலிருந்து வரும். அது இன்னும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இடைவெளி ரெண்டு ரெண்டு நாள் இருக்கும், அவ்வளவுதான். ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கும், அவ்வளவுதான். பெரிதாக இடைவெளி இருக்காது. அந்த இடைவெளியும் மழை இருக்கும், அந்த இடைவெளியிலையும் மழை இருக்கும். மீண்டும் தலைப்புச் செய்தி, இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கூடிய இந்த மழை தொடர்ச்சியாக நாளை மதியம் வரை, நாளை காலை வரை இருக்கும். இடையில ஓய்ந்தாலும் மீண்டும் மதியம் வலுத்த மழை இருக்கு. நாளை இடையில கொஞ்சம் ஓய்ந்தாலும் மாலையில மீண்டும் அடுத்த நாள் காலையில கொஞ்சம் மழை இருக்கு. கனமழை இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இருக்கு. அதற்கு பிறகு விலகினாலும் மாலையில அவ்வப்பொழுது அங்கங்கே மழை இருக்கும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இடைவெளி, இருபத்தாறாம் தேதி மாலை மழை இருக்கும். இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இடைவெளியாக இருந்தாலும் மாலையில மழை இருக்கும் ஆங்காங்கே. நினைவில் கொண்டிருங்கள். வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருங்கள். இதுவே எழுதி வைத்தார் போல் எழுந்து வெளியே வெளியேறி விடாதீர். அந்த நாள் இடைவெளி உறுதியாகி இருக்கிறதா இரு அது வேற லேட்டாக போணுச்சுன்னா மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த நிகழ்வு இருபத்தி ஏழாம் தேதி எதிர்பார்க்குற நிகழ்வு இருபத்தாறாம் தேதி வருவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் அப்டேட்ஸ் அறிந்து புரிந்து விலகி இருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.